இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி ட்ரீம் வாரியர்ஸ் ப்ரொடக்ஷனுக்கு பிரகாஷ் பிரபு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க எனக்கு இந்த படத்துக்கு கேட்கல. அவங்க கார்த்தி அண்ட் சூர்யா மட்டும் தான் படம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கூட தான் பண்ணுறாங்க. நான் தான் போய் கேட்டேன், தங்கதுரை தான் போய் கேட்டாங்க. பட் அவங்க கேட்ட உடனே they immediately said okay. And அவங்க பேனர் பற்றி எல்லாருக்கும் தெரியும் தட் அவங்க எந்த சின்ன படம் தொட்டாலும் அது அப்படியே
I just wanted to adjust your mic.
No, no problem. You're okay?
I'm okay. I'm fine.
அவங்க பேனர் பற்றி எல்லாருக்கும் தெரியும் தட் எந்த சின்ன படம் தொட்டாலும் அது ஓடுது. அது மட்டும் இல்லை, அதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மரியாதை இருக்குது அண்ட் ஆடியன்ஸோட லவ் இருக்குது. That's only because of their sense of script selections. And அதனால தான் I thought நானும் this is my first time with new director, so I thought they are the best production house to help me with this. And thank you Prakash and Prabhu. Prakash இங்கே இல்லை, பட் அப்புறமா தான் தெரிஞ்சது தட் ரெண்டு பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. அண்ட் அவங்களோட இன்புட்ஸ் இந்த படத்தில் பயங்கரமாக இருந்துச்சு. It was, as you have heard, it was a big support. But so thank you to Dream Warriors. என்னோட டைரக்டர் கௌதம் வந்தாங்க, டூ ஹவர்ஸ் கதை சொன்னாங்க. அண்ட் எனக்கு அப்போ தெரியும் தட் இந்த இந்த படத்தோட social message, which is government schools எப்படி அஹ், நடக்கணுங்கிறது, அந்த ஸ்- அந்த மெசேஜ் ஏற்கனவே வந்திருக்கு ரெண்டு மூணு படத்தில். பட் ஆனாலும் இந்த ஸ்கிரிப்டோட அப்ரோச் அவ்வளோ புதுசாக இருந்துச்சு. இதில் இருக்கிற அஃப்கோர்ஸ் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம், த மீனிங்ஃபுல் டெப்த்தான சீன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. But it was fresh. இதில் ஒரு லவ் ட்ராக் இருக்குது, அது ரொம்ப புதுசாக இருக்குது. ஒரு அப்பா அண்ட் பொண்ணோட ரிலேஷன்ஷிப் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நிறைய படங்கள்ல அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்துருக்கீங்க. பட் இதில் ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப மெச்சோர்டாக இருக்குது. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி அஹ், இப்படி இவ்வளோ மெச்சோர்டாக இருக்காங்க எனக்கு தெரியல Gautham. So it is a very fresh film. And இந்த நியூ டைரக்டர்ஸ் பற்றி நான் ஒன்று சொல்லணும். நான் இப்போது மோஸ்ட்லி அபவுட் கௌதம். நான் அடுத்தது ஆல்சோ இன்னொரு நியூ டைரக்டர் கூட ஒர்க் பண்ண போகிறேன். பட் இவங்க கதை சொல்லும்போது ரொம்ப கிளாரிட்டியோட ஒரு ஒரு படம் மூலமாக என்ன சோஷியல் மெசேஜ் கொடுக்கணும் அது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க, விதவுட் மிக்சிங் அண்ட் ஆர்டிஸ்டோட you know ஆர்டிஸ்டோட இமேஜ் ஒரு மார்க்கெட் பொசிஷன் ஒரு மார்க்கெட்டில் எது what will be happening அது எல்லாமே யோசிக்காம they are very pure to the story. So அது கௌதமில் இருந்துச்சு. அண்ட் நீங்கள் பார்ப்பீங்க இந்த படத்தில், it's a very different performance of mine also. எனக்கு இட்ஸ் ரொம்ப மெச்சூர்டாக நிறைய நியூ எக்ஸ்ப்ரெஷன்ஸ். எப்போவுமே he'll remind me on the set, நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணலாம், பட் கீதா ராணி கீதா ராணி இருக்கணும். ஒரு டீச்சர் if she's angry, அந்த கோவம் அண்ட் ஒரு சாதாரணமாக சினிமாவில் காமிக்கிற கோவம் வேறு மாதிரி இருக்கும். அந்த கோவத்தில் கூட ஒரு பாசம் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் we have got a very controlled, we really work hard on how a teacher will react to a situation. So அது எல்லாமே for a first film Gautham is very matured. Thank you Gautham for the film. Bharathi தம்பி சார் டைலாக்ஸ் எழுதியிருக்காங்க. அவங்க ஒரு வாட்டி கூட யோசிக்கல நான் பாதி நார்த் இண்டியன்னு, அவ்வளோ கஷ்டமான டைலாக்ஸ். பட் எனக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு there was complete script dedication. And ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சட்டிலான வேலை, ரொம்ப டீப்பான திங்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. And thank you sir, thank you Gautham Bharathi தம்பி sir for making me talk these lines. ஏன்னா I think it's I am very lucky to be a face of this film. அடுத்தது சினிமாட்டோகிராஃபர் கோகுல் ரொம்ப கஷ்டப்பட்டாரு எனக்கு ஒல்லியா காமிக்கிறதுக்கு. ஏன்னா இந்த படத்தில் I'm no nonsense sharp teacher. Thank you Gokul, he's done a fabulous job. எனக்கு ரொம்ப ஆசை கோகுல் கூட திருப்பி I want to work again in a film, and he's was brilliant in the film. இன்னொரு விஷயம், இந்த நியூ you know இந்த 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 மாதிரி ஒரு செட்டப்பில் ஒர்க் பண்ணுறது இன்னொரு விஷயம் என்னென்னா, there was no lunch break. எனக்கு கொடுத்தாங்க, பட் இவங்களுக்கு லஞ்ச் பிரேக்கே இல்லை. They were sitting and Gokul பார்த்தீங்கன்னா அந்த க்ரேன்லேயே இல்லை இல்லை கேமரா பக்கத்துலேயே நின்றுட்டு ஒரு டப்பாவில் நாலஞ்சு திங் கலந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அப்படியே ஷாட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. கௌதம் மானிட்டர் முன்னாடி ஒரு கையில் டப்பா ஒரு கையில் மைக் வச்சுட்டு they were taking shots. So ஒரு காலையில் காலையில் seven o'clock close up shots, top அந்த நார்மல் மார்னிங் லைட் மிஸ் பண்ண மாட்டாங்க. So top light, then they take the wide shots. இந்த மாதிரி ஒரு dedication I have not seen in the bigger films. ஏன்னா வந்து till we get ready and we go for shot it's nine o'clock. So இவங்க வந்து they are working purely for the love of films. So when it's a beautiful experience, அழகான ஒரு experience to work with this team. So that is Gokul. இந்த படத்தோட ஹீரோ is Shawn. He's நான் வந்து உங்களை மாதிரியே டூ வீக்ஸ்க்கு முன்னாடி தான் இந்த சாங்ஸ் கேட்டிருக்கேன். ஏன்னா we didn't shoot anything. இது this is மாண்டாஜில் ஷூட் பண்ணாங்க. பட் எனக்கு கேட்ட உடனே நாலு சாங்ஸ் டக்குன்னு பிடிச்சிச்சு. I love the songs and அவ்வளோ பெப்பியான சாங்ஸ் நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா the script was very different from the music. So he is really lifted the film. Thank you Sean for really lifting the soul.
எடிட்டர், நான் நேற்று தான் ஆக்சுவலி படம் பார்த்தேன். ரொம்ப புதுசாக இந்த எடிட்டிங் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. டைலாக் பேசும்போது நம்ம டைலாக் பேசும்போது இன்னொருத்தர் ஃபேஸ் மேலே கேமரா இருக்கும், அவங்க பேசும்போது நம்ம எக்ஸ்பிரஷன் இருக்கும். It's a very new style. இல்லைன்னா எப்போவுமே பேசுகிற ஆளுக்கு மேலே தான் கேமரா இருக்கும், அந்த ஷாட் இருக்கும். ஸோ ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அண்ட் he is actually, எனக்கே தெரியல, I given these kind of expressions. He is actually captured some beautiful moments in the edit. So fabulous work, fabulous. ஒரு ட்விட்டரில் பார்த்தேன், சில பேர் சொன்னாங்க தட் இது நான் ட்விட்டரில் இல்லை, என் ஹஸ்பண்ட் ஃபோன் மூலமாக பார்த்தேன். தட் சில பேர் சொன்னாங்க அது லேடி சமுத்திரக்கனி, சில பேர் சொன்னாங்க it's like சாட்டை. மேபி இந்த சோஷியல் மெசேஜ் இருக்கலாம், சேம் மெசேஜ் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எப்படி நடத்துங்கிறது அது அந்த இது இருக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படம் அப்படி இல்லை. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு நூறு படத்தில் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா கூட இது ரொம்ப தேவை. We need it for the society. நம்ம யூஸ்வலாக இந்த பெரிய budget films, big films, I've also been part of them. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க அதே கதை வேறு விதத்தில் எல்லாம் இதில் படத்தில் சொல்கிறாங்க. அது பார்க்கும்போது யாருமே அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. Nobody is complaining about that kind of cinema. You know the அவங்க வராங்க, ஆக்ஷன் பண்ணுறாங்க, அது டூ த்ரீ ஹீரோயின்ஸ் லவ் பண்ணுறாங்க, இன்டர்வெல், அதுக்கப்புறம் ஃபைட், எமோஷன், திருப்பி கிளைமேக்ஸ், அதே எமோஷன். அதை பற்றி யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. பட் இந்த படம் ஏன் பள்ளிக்கூடம் மாதிரி இருக்குது, சாட்டை மாதிரி இருக்குது, லேடி சமுத்திரக்கனி, இது நூறு வாட்டி வந்தால் கூட I think it is a very it is should be enforced by the society. ஏன்னா அகரம் ஃபவுண்டேஷனில் we have ninety nine percent students government ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க. And almost thirty five percent students அவங்ககிட்ட பேசும்போது நமக்கு தெரியும் தட் அந்த கிளாஸ் ரூம்ஸில் almost for months or even one year டீச்சர்ஸே இல்லை. ஸோ அவங்க ஆக்சுவலி டீச்சர்ஸ் இல்லாமல் இருக்காங்க கிளாஸ் ரூமில். ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் கவர்மெண்ட் கொடுத்துட்டு how are they expecting them to write NEET exams? தமிழ்நாட்டோட பாதிக்கு மேலே population is studying in government schools. So இது ஒரு ஒரு பெரிய விஷயம் for the youth, for the next generation. So இது நூறு படத்தில் வந்தால் கூட ப்ளீஸ் நம்ம உட்காந்துட்டு நிம்மதியாக பார்க்கலாம். We are enforcing something beautiful for the society. இது ஆக்ஷன் விட பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்ஷன் படம் ஆக்ஷன் படம் எல்லாமே சொல்கிறாங்க, படத்தில் ஆக்ஷன் இருக்கணும், ஆக்ஷன் இருக்கணும். Okay, but I think this is more needs to be enforced. இது ஒரு பெரிய விஷயம். எல்லா ஆர்டிஸ்ட், மற்ற எல்லா ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற Poornima Bhagyaraj ma'am, she was my biggest company on the set. And ஒரு ஒரு படத்தில் ஒரு சீன் ரெண்டு பேர் நடிச்சிருக்கோம். It was very emotional and everybody knows she is a great artist. So எனக்கு எப்பவுமே ஒரு லேடியோட ஒரு சீன் பற்றி, we don't get a chance to work with other heroines. So ஒரு லேடியோட ஒரு சீன் பண்ணுறப்போ அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். It's like a connection. ஒருத்தர் ஒருத்தரோட emotion we all know. So ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. Thank you ma'am for also being a great company. And sorry sir, நான் ஆக்ஷன் ஆக்ஷன் சொன்னேன், but but this they have really shown, sir has really shown me very forceful in the film. Thank you sir. But ஆமாம், அண்ட் ஹோல் டீம், எல்லா டீச்சர்ஸ், இங்கே நடிச்ச எல்லா artist who have played the teachers role, அது ரொம்ப கஷ்டம். அவங்க கூட to act with them is very difficult. ஏன்னா அவங்க they look like the characters. அவங்க ரொம்ப ரியலிஸ்டிக்காக ஆக்ட் பண்ணுறாங்க and they already look like the characters. So we have to really break through our image. அவங்க அவங்க கூட கம்பீட் பண்ணுறதுக்கு we have to really work hard. ஏன்னா அவங்க அவ்வளோ நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க எல்லாமே படத்தில். Thank you sir for being part of this film. கடைசியில் ஒன்றே ஒன்று, on this occasion I want to say சில வார்த்தைகள், என்னோட ஒரு டீச்சர் சொல்கிற வார்த்தைகள் ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். இது ஏன் சின்ன வயசில் என்னோட டீச்சர் சொன்ன வார்த்தைகள் இல்லை, பட் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் டாட்டரோட ஆனுவல் டே ஃபங்க்ஷனில் சிஷ்யாவோட ஹெட்மிஸ்ட்ரஸ் ஷாம்லா மேம் அவங்க ஸ்டேஜில் சொன்ன வார்த்தைகள் இது. ஸோ அவங்க வேர்ட்ஸ் கேட்ட உடனே I started applying this to my life. So அந்த இந்த வயசில் கூட அந்த டீச்சரோட வார்த்தைகள் they were so impactful for me. அவங்க, நான் சாரி என்னோட தமிழில் சொல்கிறேன், நான் அவங்க இங்கிலீஷில் சொன்னாங்க. அவங்க வந்து சொன்னாங்க தட் ஒரு மலை ஏறிட்டு அந்த டாப் பொசிஷனுக்கு வந்துட்டு அங்கே மற்றவங்க கீழே பார்க்குறது அது மேபி அதுக்கு பேர் சக்ஸஸ் இருக்கலாம், பட் அது ஒரு வாழ்க்கையில் ஒரு அச்சீவ்மெண்ட் கிடையாது. எது முக்கியம்னா அந்த ஜேர்னி. இந்த மலை ஏறும்போது அந்த ஜேர்னி அழகாக இருக்கணும். சுற்றி இருக்கிற மனுஷங்கள், நம்ம மீட் பண்ணுற பீப்புள் எல்லாமே நல்லா இருக்கணும். அண்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், கம்ஃபர்ட் இருக்கணும். ஸோ அவங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது கேட்டுட்டு அவங்க வேர்ட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இந்த ரெண்டாவது ஜேர்னி ஃபார் மீ, இந்த ரெண்டாவது வாட்டி இந்த மலை ஏறும்போது எனக்கு ரொம்ப அழகான ஸ்கிரிப்ட்ஸ் வருது. நான் அதுலேருந்து I am choosing the best scripts which I can. And அதுக்கு மேலே பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற ஆண்கள் அதிகமாக இந்த ஜேர்னியில் தான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஒரு ஒரு அம்மா, ஒரு பெண், ஒரு ஆக்டர், இந்த மூணு கேட்டகரிஸில் எனக்கு இன்னைக்கு தான் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. And I feel this is a very big achievement in my life.
Thank you Dream Warriors again. Thank you Prabhu. Thank you so much.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுள் எல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.